இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
அரியலூர் ஆட்சியரை பார்க்கணும். வரிசை கட்டி காத்திருந்த பிரபலங்கள். போலீஸ்காரங்க செய்யறத கேளுங்க. திடீர் பரபரப்பான கலெக்டர் ஆபீஸ். தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி திரைப்பட மேடை நடன கலைஞர்கள் நலசங்கத்தின் சார்பில் நடன கலைஞர்கள் எம்ஜிஆர், ரஜினி, அம்மன் வேடமிட்டு அரியலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு அணிதிரண்டு வந்தனர். மனுநாளில் அரியலூர் மாவட்ட ஆட்சியர் ஆனி மேரி ஸ்வர்ணாவை சந்தித்த கலைஞர்கள் திருவிழா காலங்களில் மேடை நடன நிகழ்ச்சிக்கு காவல்துறை அனுமதி அளிக்க வேண்டும் என்று கையோடு கொண்டு வந்த கோரிக்கை மனுவை அளித்தனர். அந்த மனுவில் அரியலூர் மாவட்டத்தில் சுமார் 250க்கும் மேற்பட்ட திரைப்பட மேடை நடன கலைஞர்கள் குடும்பத்துடன் வசித்து வருகின்றனர். இவர்களது வாழ்வாதாரமே மேடை நடன கலை நிகழ்ச்சிகள் மூலம் கிடைக்கக்கூடிய வருமானத்தில் தான் உள்ளது. அதன் மூலமே இத்தனை ஆண்டுகளாக தங்களது வாழ்வாதாரத்தை நடத்தி வந்தனர். ஆனால் மேடை நடன கலை நிகழ்ச்சிகளுக்கு மற்ற மாவட்டங்களை காட்டிலும் அரியலூர் மாவட்டத்தில் காவல்துறையினர் கெடுபிடி காட்டி வருகின்றனர். இதனால் கலைஞர்கள் வாழ்வாதாரமின்றி தவித்து வருகிறோம். ஆனால் நாங்கள் சென்னை உயர்நீதிமன்ற வழிகாட்டுதல் படி மேடை நடன நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறோம். எங்களது நிகழ்ச்சியில் ஆபாசமோ ஜாதி இனமோதல்களை தூண்டும் வகையில் நடனமோ இருப்பது கிடையாது. இதை நாங்கள் கண்டிப்புடன் நீதிமன்ற வழிகாட்டுதல் படி பின்பற்றி வருகிறோம். இருப்பினும் எங்களின் வாழ்வாதாரத்தை நசுக்கும் வகையில் அரியலூர் மாவட்ட காவல்துறை செயல்பட்டு வருகிறது. இதற்கு நிரந்தர தீர்வு கிடைக்க வேண்டும். நீதிமன்றம் மற்றும் தமிழ்நாடு அரசின் காவல்துறை தலைவரின் வழிகாட்டுதல் படி எங்களது நிகழ்வுகளுக்கு அனுமதி அளிக்க வேண்டும். விரைந்து வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் வகையில் திருவிழா காலங்களில் மேடை நடன நிகழ்ச்சிக்கு காவல்துறையினர் அனுமதி வழங்குவதை மாவட்ட நிர்வாகம் உறுதி செய்ய வேண்டும் என்று மனுவில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. மேடை நடன கலைஞர்களின் கோரிக்கை மனுவை பெற்றுக்கொண்ட அரியலூர் மாவட்ட ஆட்சியர் ஆனி மேரி ஸ்வர்ணா காவல்துறையுடன் பேசி உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். இதையடுத்து தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி திரைப்பட மேடை நடன கலைஞர்கள் நலசங்கத்தின் மாநில தலைவர் செய்தியாளர்களை சந்தித்து கோரிக்கை மனுவை பற்றி விளக்கி பேசினார். அரியலூர் மாவட்டத்தில் திருவிழா காலங்களில் மேடை நடன நிகழ்ச்சிக்கு அனுமதி வழங்க வேண்டும் என கோரி மேடை நடன கலைஞர்கள் வேடமிட்டு மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்த சம்பவம் கவனத்தை ஈர்த்துள்ளது.
இந்த அரியலூர் மாவட்டத்தில் 200க்கும் மேற்பட்ட நடன கலைஞர்கள் அவங்க குடும்பத்தோடு வாழ்ந்துட்டுருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் தமிழ்நாடு பூரா சென்னை உயர்நீதிமன்றமும் மதுரை உயர்நீதிமன்றமும் அனுமதி வழங்கியிருக்கக்கூடிய கட்டத்தில், அதாவது கோவில் திருவிழாக்களில் வந்து முறையான நிகழ்ச்சி பண்ணலாம், அந்த முறையான நிகழ்ச்சியில் வந்து 7 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் நிகழ்ச்சி பண்ணலாம்னு சொல்லி எல்லா தமிழகத்தில் உள்ள எத்தனை மாவட்டங்களுக்கும் உத்தரவு போட்டிருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அரியலூர் மாவட்டத்தில் மட்டும் காவல் நிலையத்திலேயே வந்து ஆடல் பாடல் நிகழ்ச்சிக்கு வந்து அனுமதி இல்லைன்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது எந்த விதத்தில் நியாயம் தெரியல. அதுக்கு நம்ம அரியலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் வந்து மனு கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி இந்த தொழிலை நம்பி கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட 250 குடும்பங்களுக்கு மேற்பட்ட நடன கலைஞர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு அனுமதி கொடுக்கணும்னு கேட்டிருக்கோம். கண்டிப்பாக அதுக்கு உண்டான பரிசீலனை பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. என் பேர் அஜித் ராஜா, நான் மாநில தலைவர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.